அகில உலகங்களையும் ஆளும் எம்பெருமானின் புகழைச் சொல்லச் சொல்ல நம் பாவங்களெல்லாம் நீங்கும். நான் இப்போது திருக்குறுங்குடி வாமன கஷேத்திரத்தில் குடிகொண்டுள்ள பெருமாளைப் பற்றி சொல்லப் போகின்றேன். திருக்குறுங்குடி வாமன கஷேத்திரத்தின் பெருமையை கேளுங்கள். திருநெல்வேலியிலிருந்து 18 மைல் தொலைவில் உள்ள நாங்குநேரிக்கு அருகில் உள்ளது திருக்குறுங்குடி என்னும் சிற்றூர். இங்கு தங்குவதற்கு ராமானுஜ கூடங்களும் மடங்களும் ஓட்டல்களும் ஏராளமாக உள்ளன. இவ்வூரில் குடிகொண்டிருக்கும் பெருமாளை நின்ற நம்பி, குறுங்குடி நம்பி, இருந்த நம்பி, மலைமேல் நம்பி என்ற பல பெயரிட்டு அழைப்பார்கள். நின்றிருக்கும் திருக்கோலத்துடன் கிழக்கு நோக்கும் திருமுக மண்டலமாக காட்சியளிக்கிறார் திருக்குறுங்குடி நம்பி. தாயாரை குறுங்குடி வல்லி நாச்சியார் என்று அழைப்பார்கள். திருப்பாற்கடல், பஞ்சதுரை, சிந்து நதி என்று பெயருள்ள தெய்வீக தீர்த்தங்கள் இங்கு உள்ளன. விமானத்தை பஞ்சகேதக விமானம் என்று அழைப்பர். சிவனும் இங்கு பிரத்யட்ச தெய்வமாக உள்ளார். இங்கு திருமங்கையாழ்வார் பரந்தாமனை வழிபட்டுள்ளார். தனிக்கோயில் கொண்டுள்ள நாச்சியார்கள் பெருமாளுடன் ஒன்றாக அமர்ந்திருப்பதால் தாயார் சன்னதிகளில் அர்ச்சனை கிடையாது. நின்ற நம்பி, கிடந்த நம்பிகளின் சன்னதிகளுக்கு நடுவில் சிவன், பைரவர் சன்னதிகள் உள்ளன. பெருமாளின் பிரசாதங்களே சிவனுக்கும் நிவேதனம் செய்யப்படுகின்றது. ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதன் தத்துவமே இது. இருந்த நம்பி சன்னதியில் உள்ள பெருமாளை வைகுந்தநாதன் என்று அடியார் அழைக்கிறார்கள். ஸ்ரீ மணவாள முனிக்கும் சன்னதி உள்ளது. இத்திருக்கோயிலிருந்து சுமார் 3 பர்லாங் தூரத்தில் திருப்பாற்கடல் என்னும் அழகிய சிற்றோடையின் அருகில் திருப்பாற்கடல் நம்பியின் சன்னதி நம்மை அருள்முகம் காட்டி அழைக்கும். திருக்குறுங்குடியிலிருந்து சுமார் 6.5 மைல் தொலைவில் உள்ள மனங்கவர் குன்றின் மேல் மலைமேல் நம்பியின் சன்னதி உள்ளது. ஆற்றின் அருகே பச்சை பசும்புல் வயல்வெளிகள் பட்டுக்கம்பளம் போல் காட்சியளிக்க அங்கு இயற்கை எழிலின் ரசனைக்கு மெருகூட்டுவது போல் திருமங்கையாழ்வார் திருவரசு என்ற சிறிய திருக்கோயில் காட்சி தருகின்றது. திருக்குறுங்குடியிலிருந்து சுமார் 3/4 மைல் தூரத்தில் திருப்பாற்கடல் ஆற்றின் நடுவில் திருப்பலி வட்டப்பாறை என்ற பாறையின் மேல் உடையவர் சன்னதி உள்ளது. உடையவரின் விரோதிகள் அவரை கொன்றுவிட முயன்றபோது வடுகநம்பி என்ற பெயருடன் பெருமாள் உடையவரை ஆற்றின் நடுவே உள்ள இந்த பாறைக்கு பத்திரமாக அழைத்து வந்து பாதுகாத்தார் என்று பலர் சொல்லுவார்கள். பெருமாள் உடையவரை சிம்மாசனத்தில் அமரச் செய்து தான் அருகில் சீடனாக நின்று திருமந்திரார்த்த உபதேசத்தை பெற்று வைஷ்ணவ நம்பி என்ற பெயரை அடைந்தார். கைசிக துவாதசி என்று நம்பாடுவான் என்ற பக்தர் தன்னையும் இந்த தெய்வீக திருத்தலத்தையும் அழித்துவிட வந்த பிரம்ம ராட்சசனுக்கு தான் செய்த புண்ணியத்தின் ஒரு பாகத்தை கொடுத்து இந்த திருத்தலத்தை காப்பாற்றி பெருமையடைந்தார். இவர் இந்த திருத்தலத்தை காப்பாற்றிய வரலாற்றை வராகபுராணம் என்னும் நூலில் பெருமைபட கூறியுள்ளார்கள். நம்பாடுவான் ஊரை காப்பாற்றிய வரலாறு இந்த பகுதிகளில் இன்றளவும் கைசிக ஏகாதசி அன்று இரவில் நாடகமாக நடத்தப்பட்டு அதை பொதுமக்கள் கண்டு ரசித்து மகிழ்கிறார்கள். யமப்பட்டினம் இந்த நகரில் இருந்து கூப்பிடு தூரத்தில் உள்ளதாக பழங்கதைகள் உள்ளது. பகவான் வாமன திருவிக்கிரம அவதாரம் எடுத்து ஆகாயத்தை அளந்தபோது திருவடி சதங்கையிலிருந்து சிலம்பாரி ஊரில் உண்டானதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. ஒரு அரக்கன் பிராமணன் ஒருவனை கொல்ல வர, கொல்வது பாவம் என்று பிராமணன் சொல்ல, அரக்கன் கொல்வது என் தொழில் என்று கூற இருவருக்கும் விவாதம் முற்றியது. இருவரின் விவாதத்தை தவிர்க்க எம்பெருமான் குறுங்குடி நம்பி வேடன் போல் மாறுவேடம் பூண்டு வந்து துவேஷத்தை விடும்படி அவர்களுக்கு உபதேசம் செய்து அவர்களை திருப்பாற்கடலில் ஸ்நானம் செய்ய வைத்தார். இறைவனின் அருளுரை பெற்ற அவர்கள் இருவரும் துவேஷத்தை மறந்து திருப்பாற்கடல் அருகில் வாழ்ந்து வரும் அகத்திய மாமுனிவரிடம் நல்லுபதேசம் பெற்று முக்தி அடைந்ததாக திருக்குறுங்குடியின் ஸ்தலபுராணம் கூறுகிறது. சிவபெருமான் பிரம்மனின் தலையை கிள்ளி கபாலம் கையில் ஒட்டிக்கொள்ள பரந்தாமன் அருள் உரைப்படி திருக்குறுங்குடி வள்ளி நாச்சியாரை அமிர்த அட்சதையால் அர்ச்சித்து சாபம் நீங்கி பகவான் உபதேசித்த சுதர்சன மந்திரத்தை ஜபித்து சுத்தனானார். பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார் போன்றவர்கள் திருக்குறுங்குடி நாயகனை புகழ்ந்து 40 பாசுரங்கள் இயற்றி உள்ளார்கள். நாராயணனின் பெயரைச் சொல்வோம், வாழ்வில் நன்மைகள் பல பெறுவோம். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.